ஹலோ கைஸ், இருப்பீங்க மேக்ஸிமம் ஃபேனாக இருப்பீங்க. நானுமே ஃபேன் தான். வைக்க மாதிரி ஏன் மாப்பிள்ள எப்படி கூட கூட வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து எப்போ போல தரமான மஜாவான ஒரு ஓபி கலெக்ஷனை கூட எடுத்து வந்திருக்கோம். அதனால முடிஞ்ச வீடியோ லாஸ்ட் வரைக்கும் எல்லாரும் எப்போ ஸ்கிப் பண்ணாமல் மறக்காம மறக்காம வீடியோ பார்க்கணும். ஒவ்வொருத்தவங்களும் லைக் கமெண்ட் ஷேர்னு பண்ணி தெரிவிக்க விடுவோம். ஓகே, அப்படி பண்ணலாலும் பிரச்சனை கிடையாது. பண்ணுறவங்களுக்காக ரெகுலர் அப்படி வந்துட்டு தான் இருக்கும். அதனால வீடியோ அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். போக போக வந்து வீடியோ முடிஞ்ச அளவுக்கு கரெக்ட் பண்ணி எடுத்து வந்துடுவோம். அதே மாதிரி எப்போ போல மங்களகரமாக வீடியோக்குள்ளே போயிடலாம்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே குவாலிட்டியாக கொடுக்குறேன். ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் வேறு வேணும்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸில் உள்ள அட்மின்ஸ் நம்பருக்கு டிஎம் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி ப்ரொஃபைல்ஸ் வந்தீங்கன்னா ஒரு தரமான ப்ரொஃபைல் ஒரு செவன்ட்டி த்ரீ லெவல் வச்சிருக்காப்புல. அது இல்லாமல் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கே லைக் இருக்குது. அது இல்லாமல் ஒரு டுவெண்ட்டி ஒன் சீசன் வந்து சிஎஸ்ல ஹீரோய்க்கு போயிருக்காரு. இந்த சீசன் கூட எயிட்டி டூ ஸ்டார் வச்சிருக்காப்புல. பிஆரில் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஹீரோய்க்கில் இருக்காப்புல, பத்தொம்போது சீசன் ஹீரோய்க்கில் இருக்காரு. ஆல்ரெடி வந்து நேம் வந்து ப்ரொஃபைலில் போட்டாச்சு. வேறு ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. இந்த அக்கௌண்ட் வந்து எப்படி சொல்கிறது, ஃபோர் இயர்ஸ் ஓல்டு வரைக்கும் தான் இருக்குது. ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு நான் வரல சொல்ல போனோம்னா ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கோம். அதே மாதிரி கன் கலெக்ஷன் வந்தாலும் ரொம்ப பில்டப் பண்ணிடலாமல் டக்குன்னு கன் கலெக்ஷன் வந்துடலாம். நம்மளோட குரூப் லிங்க் அண்ட் நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க் அண்ட் வந்து நம்மளோட அட்மின்ஸ் நம்பர் எக்ஸட்ரா எல்லா டீட்டெயில்ஸையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் தான் வச்சுருக்கோம். அதனால் முடிஞ்சளவுக்கு எல்லாருமே ஃபஸ்ட்டு கமெண்ட்டை செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கன் கலெக்ஷன் வந்தீங்கன்னா இங்கே போய்ட்டு டாப் கலெக்ஷனும் இருக்குது, அது மாதிரி மேக்ஸ் கலெக்ஷனும் இருக்குது. நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ அது எல்லாமே இருக்குது இந்த அக்கௌண்ட்டில் அப்படிங்கிற மாதிரி தான். கன் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான கன் கலெக்ஷன். ஏன்னா அப்போ மேக்ஸே அப்போ இல்லை அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. வெயிட் பண்ணுங்கள், இனிமேல் தான் மேக்ஸே ஸ்டார்ட் ஆக போகுது. பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நிறைய மேக்ஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நிறைய மேக்ஸ் கண்டிப்பாக இருக்கும். எம்பி ஃபார்ட்டி மேக்ஸு ப்ளஸ் வந்து double barrel max, SCAR max, அப்புறம் வந்து எம் டென் மேக்ஸ், ஓகே நாலு மேக்ஸு ப்ளஸ் வந்து இங்கே போய்ட்டு டாப் கன்ஸுமே சம்திங் இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், ஒன்று ஒன்றா காமிச்சிருவோம். எம்பி ஃபார்ட்டி இங்கே போய்ட்டு டாப்பில் உள்ளது இருக்குது. அதே மாதிரி இந்த ஒரு ப்ளூ எம்பி ஃபார்ட்டியுமே வச்சிருக்காப்புல. அது இல்லாமல் எம்பி ஃபார்ட்டிக்கெல்லாம் வேறு லெவல் கன் ஸ்கின் வச்சிருக்காப்புல. சொல்ல போனோம்னா எம் டெனுக்குமே இங்கே ஒரு டாப் டு பாட்டம் வச்சிருக்காப்புல. ப்ளஸ் வந்து இந்த ரெண்டு எம் டென்மே வச்சிருக்காப்புல. அதில் ஓல்டு எம் டென் மேக்ஸே வச்சிருக்காப்புல. டபுள் பேரலுக்கும் ஒரு தரமான கன் ஸ்கின். எந்தெந்த கன் ஸ்கின் நம்ம முக்கியமாக யூஸ் பண்ணுமோ அந்த கன் ஸ்கினுக்கு அந்த கன் ஸ்கின்ல என்னென்ன டாப் ஸ்கின் இருக்கோ அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருக்காப்புல. அது இல்லாமல் கிரானட்டுக்கு ஐம்பத்தாறு குளோவால் ஸ்கின் இருக்குது. அதில் லெஜெண்டரியே பார்த்தீங்கன்னா பத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அறுபத்தி ரெண்டு கிரானைட் ஸ்கின் இருக்குது. ப்ளஸ் இந்த க்ளோவால் தான் ஐம்பத்தாறு இருக்குது. அப்புறம் எம் செவன்டீன் எனக்கே ஒரு ஆறு ஸ்கின் வச்சிருக்காப்புலன்னா பார்த்துக்கங்களேன். அதே மாதிரி பண்டல்ஸ் வந்துடலாம். பண்டல்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் சிக்ஸ்டி நைன் பண்டல்ஸ் இருக்குது. அதில் வந்து செகண்ட் எலைட் பாஸும் இன்க்ளூடு. ஓகே, ப்ளஸ் வந்து ஃபோர்த் எலைட் பாஸ் இருக்குது. பட் வந்து அந்த ஸ்கேர்ஃப் தான் இல்லை. அது இல்லாமல் ஒரு மூணு கிரிமினல் வச்சிருக்காப்புல, பர்பிள், ரெட்டு, அந்த க்ரீனு, அப்புறம் எல்லாருக்குமே பிடிச்ச ஸ்கல் ஹண்டர் பண்டல் இருக்கும். ஓகே, அப்புறம் extra second elite pass golden shade இருக்காப்புல, ப்ளூ ஷேட் இருக்குது. அப்புறம் வந்து இந்த பன்னி காஸ்டியூம், அப்புறம் வின்சென்சோ காஸ்டியூம், அப்புறம் வந்து ஈவோ பண்டல்ஸ் நாலு வச்சிருக்காப்புல. அந்த நாலு கலர் நம்ம அதில் நாலு பண்டலுமே வச்சிருக்காப்புல. இப்போ எதுவும் ரீசெண்டாக பண்டல் வந்து அதே எடுக்காம விட்டுருந்தோம். மிச்சப்படி ஓல்டு பண்டல்ஸ் எல்லாமே வச்சிருக்காப்புல. வெயிட் பண்ணுங்கள், ஓல்டு லைட் பாஸ் எத்தனை போட்டிருக்காருன்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள், நானே இப்போ செக் பண்ண மாட்டேன் பார்த்தீங்களா இல்லையா. கொஞ்சம் எப்படி சொல்கிறது, இந்த புது ப்ரொஃபைலுங்கிறதுனால நம்மளுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேது.
இதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், ஓல்டு எலைட் பாஸ் நிறையாவே போட்டிருக்காப்புல, போதும் போதும் அப்படிங்கிற மாதிரி. பூயா பாஸுமே கண்டினியூஸாக எத்தனை ஒரு பதினோரு பூயா பாஸ் வந்து போட்டிருக்காப்புல. வேறு லெவல் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அப்புறம் எக்ஸட்ரா வெயிட் பண்ணுங்கள், ஒரு ஒரு காஸ்டியூமாக காமிச்சிருவோம். ஆர்டிக் ப்ளூ இருக்குது. அதே மாதிரி எப்படி சொல்கிறது, இந்த ஒரு ரேரான காஸ்டியூம் இருக்குது. இது வந்து ரீசெண்டாக ஈவெண்ட் வந்தது தான், பட் வந்து தரமாக இருக்கும் அந்த காஸ்டியூமு. அப்புறம் சம்மர் பாய் காஸ்டியூம் இருக்குது எக்ஸட்ரா. இந்த ஒரு காஸ்டியூம் டீமோன் ஸ்லேயரில் வந்து ஒரு மெயின் காஸ்டியூம் வச்சிருக்காப்புல. அதனால் கோல்டன் ராயலில் விட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் வேறு எதுவும் சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. எமௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன் ஃபார்ட்டி த்ரீ எமௌண்ட்ஸ் இருக்குது. ஒன் ஆஃப் the most எப்படி சொல்கிறது எமௌண்ட் கலெக்ஷன் ஐடி. விட்ட எல்லா எமௌண்ட்ஸும் மோஸ்ட்லி எடுத்துருப்பாங்க. அந்த ஓல்டு எமௌண்ட்ஸ் மட்டும் தான் I think miss ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே போகும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் ஒரு பதினாலு என்ட்ரி வச்சிருக்காப்புல. நீங்கள் பார்த்த அக்கௌண்ட்டில் எந்த அக்கௌண்ட்டில் அதிகமான என்ட்ரி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. நான் பார்த்ததுல இந்த அக்கௌண்ட்டில் ஒன் ஆஃப் the அக்கௌண்ட்டில் என்ட்ரி அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டே ரெண்டு ரீஅனிமேஷன் மட்டும் தான் இருக்குது. எனக்கு இந்த ரீஅனிமேஷனும் பிடிக்கும், இந்த ரீஅனிமேஷனும் பிடிக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி இவ்வளோ ஒரு வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும், அது நம்ம சேனலில் மட்டும் தான் பார்க்க முடியும். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆனில் பிடிச்சிங்க. முக்கியமாக இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி பாருங்க. ஓகே, பாய்.